அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் நண்பர்களே, அன்றாடம் ஓதக்கூடிய சுன்னத்தான துவாக்களில் இன்று நாம் பார்க்கப்படக்கூடிய துவா மனைவியுடன் வீடு கூடினால் ஓதும் துவா. சொல்லுங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிப ஷைத்தான மா ரஸக்தனா. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. இதனுடைய பொருள், அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கிறேன். யா அல்லாஹ், எங்களை ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் தூரமாக்கி வைப்பாயாக. இன்னும் இதனால் எங்களுக்கு அளிக்கும் சந்ததிகளையும் ஷைத்தானை விட்டும் தூரமாக்கி வைப்பாயாக என்று இந்த துவாவை நாம் அதிகமாக மனப்பாடம் செய்து ஓதி இதை மற்றவர்களுக்கும் அனுப்பி இதனுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.